ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு 50 ஆண்டுகளுக்கு பின் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம், 2024 முதல் சூரிய கிரகணம். இதனால் அபரிவிதமான செல்வத்தை பெறக்கூடிய 5 ராசிகள் என்னென்னங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி வருது. 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட உள்ள இந்த நீண்ட நேர சூரிய கிரகணம், இதன் காரணமாக சில ராசியினர் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் கதவுகள் அவங்களுக்கு திறக்கப்படும். மேச ராசியை சேர்ந்தவங்களுக்கு சூரிய கிரகணத்தின் காரணமாக அவங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றங்கள் பெற வாய்ப்புகள் ஏற்படும். கல்வி சார்ந்த பிரச்சனைகளும் போட்டியில் நல்ல வெற்றியும் தேடி வரும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நேர்மறையான எண்ணங்களும் திட்டங்களும் செயல்படுத்தி வெற்றி பெறுவாங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பளம், கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். அவங்களோட நிதி நிலைமை மேம்படும். சூரிய கிரகண நிகழ்வின் காரணமாக மிதுன ராசி நேருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களுடைய செல்வாக்கு சிறப்பான முன்னேற்றம் தரும். உங்களுடைய செல்வ நிலை பெருகும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவங்க அவங்களுடைய திட்டங்கள் நிறைவேறும். முதலீடு மூலம் நல்ல லாபத்தை அடைவாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் காரணமாக வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சிறப்பாக செயல்பட்ட வெற்றியும் மரியாதையும் பெறுவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் தொடர்பான நல்ல விஷயங்கள் வந்து சேரும். உங்களுடைய பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். வேலை வியாபாரத்தில் நீங்கள் நினைச்ச அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு சூரிய கிரகணத்தால் பண வரவு அதிகரிப்பதற்கான சேமிப்புகள் பெருக வாய்ப்பு இருக்குது. கடினமாக உழைக்கக்கூடியவங்களுக்கு அவங்க விரும்பிய வெற்றியை நிச்சயமாக பெற முடியும். புதிய வாகனம், வீடு வாங்க திட்டம் போடுறவங்க அதற்கான செயல்களில் முன்னேற்றம் அடைவீங்க. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய நேரத்தை குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியாக செலவிடத்துக்கான வாய்ப்புகள்லாம் அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தின் தாக்கத்தால் மிகவும் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. குடும்ப உறுப்பினர்களுடான உறவில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் அவங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் வெற்றி பெறுவதோட வெற்றிக்கான கதவுகள் நிச்சயம் திறக்கப்படும். வீட்டில் மகிழ்ச்சியான செல்வம் அதிகரிப்பதற்கான சிறப்பான சூழல்கள் நிலவும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். பண தடைகள் நீங்கும். கடந்த 50 ஆண்டுகளில் மிக நீண்ட நேரம் ஏற்படக்கூடிய சூரிய கிரகண நிகழ்வு தான் இது. ஏப்ரல் 8ஆம் தேதி இந்த சூரிய கிரகணம் வருது. இதோட நேரம்னு பார்த்தா 4 மணி நேரம் 25 நிமிடங்கள் வரை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
சூரிய கிரகணத்தோட டைம் பார்த்தாக்கா ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 10:08 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி நள்ளிரவு 2:22 மணிக்கு முடியுது. இந்த சூரிய கிரகணத்தின் உச்ச நிகழ்வுன்னு பார்த்தா 11:47 மணிக்கு நிகழுது. இந்திய நேரப்படி இரவில் இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுனால தோஷ காலம் இந்தியாவில் செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகணம் தெரியாது அப்படின்னாலும் நமக்கோட அன்றாட பணிகளை நம்ம செய்யலாம், எந்த ஒரு தடையும் இல்லை. இருந்தாலும் தோஷ நேரங்கிறது கிரகணங்கிறதுங்கிறது ஒரு தோஷம், அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த 5 ராசிகளுக்கும் நிச்சயமாக பொன்னான ஒரு வாழ்க்கை அமையும். மற்ற ராசிகள் அனைவருமே கடவுளை நம்ம நல்லா வேண்டிப்போம், நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.